பசங்களே, டேய், மூன்றரை லட்சம் ரூபாய் கொடுத்து கம்பெனிக்கு சேர்த்துட்டு என்ன சாவடிக்கிறீங்களே.
இன்னும் அவன் சாவலா?
ஏய் நாமண்டா நாமம் வாங்குது. நான் செத்தா துட்டு யாரா கொடுக்குறது?
இன்னும் நீ சாவலா? உயிரா வைக்கிற அது எலும்புக்குது, அதுல வைக்கிற மணி கையா. இங்க வா.
ஐயரா இது என்ன பண்றது?
எப்படியா போய் நான் ஜலத்துல விட்றான், எடுத்து போடா. பாத்தாத பாத்தாத. இப்ப கல்யாணம் மூலம் வாசிக்கணும். கெட்டி மலை தெரியுங்களா? தெரியுங்களா? ஓம் குருவே சாமி குருவே, அடியவர் ஒரு விண்ணப்பம் சொல்வேன் கேளும் குருவே. முந்தி பிறந்தவனாம் முதலூர் தெரித்தவனாம் கேளடா ஜாம்புவா. ஆன்சு போட்டவனும் பான் பிராக்கு போட்டவனும் குடி குடிப்பவனும் கூத்தியாராண்ட போறவனும் இவனுங்களாம் சொர்க்கத்துக்கு அனுப்புடான்னா. அடே கேளடா ஜாம்புவா, ஆன்சு போடாதவனும் பான் பிராக்கு போடாதவனும் போற ரயில மாட்டிக்கிற சாவுடான்னா. காளிய கதவை தர அடுத்த
ஏய்,
முந்தி முந்தி நாயகனே.
டேய், திருமணத்துக்கு உண்டான மேலத்தை வாய்ச்சாக்க போன மாசம் உங்க வீட்டுல வச்சாங்க, அது மாதிரி
வாய் மூடு, மூடா வாய்.
உங்க ஆயா சேர்த்து போய் அடிச்சாங்கடா, அதான் நான் ஞாபகப்படுத்திக்கிறேன்.
நம்ம வீட்டுல தான் அடிப்போம், உங்க வீட்டுல அடிக்க மாட்டாங்கப்பா. நீ என்ன உயிராக
ஏய், கல்யாணம் நடக்குதா? கல்யாணம் நடக்குதா?
நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு.
ஏன்டா அழற? டேய், எதுக்காக அழற?
டேய் டேய், ஏன் இவரு என்ன காரணம்?
கல்யாணம் நடந்த வீட்டுல அழக்கூடாதுடா, அபலட்சணம் மட்டும்.
ஏய், என்னாச்சு? ஏய், என்னடா ஆச்சு? அட பாவி, ஏன்டா இவரு? ஏய், ஏன்டா இவருனா?
மறுபடியும் மறுபடியும் பாரு.
சொல்லிட்டு தான் அழுதாண்டா. டேய் ஏன்டா அப்படி பண்ற?
ஐயோ, இத்தனை ஆண்டு காலமாக சீரும் சிறப்போடு வளர்த்தோம்.
ஆ
இளவரசருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்.
ஆமாண்டா, என் மனைவியடா, என் மனைவி.
ஐயா, அவங்கவுங்க முடிஞ்சது அவங்கவுங்க செஞ்சாங்க.
ஆ
இந்த பாவி யாழ என்ன, இதுக்கு முன்னாடி குழந்தைய நான் தான் வச்சிருந்தேன்,
ஐயோ
அடா பாவி, டேய். ஐயோ ஐயோ, அடா அடா நாசக்காரா. மச்சான் என்ன இது இவன்?
ஏய், என்ன வந்தது
அன்போடு வச்சிருந்தேங்க.
அப்படி சொல்ற விளக்கமா?
குழந்தைக்கு கல்யாணம் நடந்துடுச்சு.
ஆ
என்னால முடிஞ்ச சீர் கொடுக்கலான்னு ஆசை, முறுக்கு சுட்டு கொடுக்கலான்னு ஆசைங்க.
ஆ ஆசை உனக்கு.
இட்லி குண்டான எவனோ தூக்கி முட்டுக்கிறான்,
இட்லி குண்டானுக்கு முறுக்குக்கு என்ன இருக்குது?
டேய்
முறுக்கு சுட்டு அதில் வைக்கிறோம்.
அட யார் அவன்?
இன்று உங்கள் இருவருக்கும்
முதலிரவு முதலிரவு.
சரி அதெல்லாம் விடு, அது அவங்க பிரச்சனை. இங்க வா, நடுப்பாவையில் போட்ட துட்டுல எங்க?
பணம் போடலடா. இந்தாடா தொழில்காரன் அதில் உஷாராகிறான் பாரு அவன்.
ஏன் டேய் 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 டேய்
அவன டேய்.
ஐயா, இரு மனமும் ஒரு மனமாக சேர்ந்து
வாங்கடா.
ஆ முதல் இரவு.
இன்று உங்களுக்கு முதல் இரவு. உள்ளே வாருங்கள், பாலும் பீயும் ஏற்பாடு செய்கிறேன்.
ஆ பாலும் பழமும்.
நீ கவலைப்பட வேண்டாம், உனக்காக பேணு வைக்கிறேன்.
டேய் போட.
அப்பா, திருமணம் நடந்து முடிந்து விட்டது.
சந்தோஷமா இருக்கும்.
ஆகட்டப்பா.
வருகிறோம்.
மகனே ராஜா, நீங்கள் இருவரும் மனம் கோணாமல் ஒற்றுமையோடு நீங்கள் வாழ வேண்டும் நீண்ட காலம்.
அம்மா
அம்மா அழகம்மா, சந்தோஷமாக திருமணம் நடந்து முடிந்து விட்டது. நீங்கள் நூறாண்டு காலம் வாழ வேண்டாம்.
மச்சான், எங்கே போகின்றீர்?
நான் புறப்படுகிறேன், நாட்டு என் நாட்டுக்கு புறப்படுகிறேன்.
எதற்காக உங்கள் நாட்டுக்கு?
எனது வேலை முடிந்து விட்டது.
உங்களுக்கு இருப்பது ஒரே தங்கை.
ஆமா,
உன் தங்கை விட்டு நீ பிரியலாமா?
முடியாது.
ஒருபோதும் பிரியவே கூடாது. அதனால் நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
என்ன
இனிமேல் உன் தங்கையுடனே நீ இருக்க வேண்டும்.
அப்படியா?
அதனால் இனிமேல் என் நாட்டுக்கு நீ அமைச்சராக இருந்து என் நாட்டை சீரும் சிறப்போடு பாதுகாக்க வேண்டும்.
உங்க நாட்டை நான் பார்க்க வேண்டுமா?
உண்மைதான்.
ஆகட்டும் அம்மா, என்னோட நானே இருக்கிறேன்.
இப்போது என் நாட்டு பொறுப்பை ஏற்றுக் கொள்ளுங்கள். என் நாட்டு அமைச்சர் ஆன காலம் சீரும் சிறப்போடு இருந்து பார்க்க வேண்டும்.
சபா, இருவரும் சந்தோஷமாக இருக்கிறேன்.
அலங்காரி, நம் இருவருக்கும் திருமணம் நடந்துவிட்டது. இன்பத்திலும் துன்பத்திலும் நம் இருவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும். அலங்காரி, சோழ கோயில் பாடுதம்மா
மேல வந்து விரட்டுதம்மா உத்தனைய அள்ளி அள்ளி.
சோழ கோயில் பாடுதம்மா, சொந்தங்களை சொல்லி சொல்லி வேலை வந்து விரட்டுதம்மா, நெஞ்சு அள்ளி அள்ளி. சித்திர முடிஞ்சதன்னா தெருமந்த வைகாசி,
சித்திர முடிந்ததன்னா தெருமந்த வைகாசி.
சித்திர முடிஞ்சதன்னா தெருமந்த வைகாசி, அண்ணன் தெரியும் அடி மச்சானோட கைராசி, காத்து ராப்பகலா எப்ப வரும் வைகாசி.
சோறு கொண்டு போற புள்ள அந்த சிம்மாடு இறக்கி, சோறு தண்ணி சாப்பிடணும் கொஞ்சம் ஊட்டி விடு எனக்கு. சோறு கொண்டு போற புள்ள அந்த சிம்மாடை இறக்கி,
ஆசைப்பட்டு நேசப்பட்டு ஊர் முழுக்க பேசப்பட்டு வாங்கி தந்த கூறப்பட்டு வாடி புள்ள வாசல் விட்டு. ஆசைப்பட்டு நேசப்பட்டு ஊர் முழுக்க பேசப்பட்டு வாங்கி தந்த கூறப்பட்டு வாடி புள்ள வாசல் விட்டு சித்திர முடிஞ்சதம்மா திருமண வைகாசி. அந்த நேரம் தெரியும் அதி மச்சனோட கைராசி. காத்திருக்கே ராப்பகலா எப்ப வரும் வைகாசி.
சோறு கொண்டு போற புள்ள அந்த சிம்மாடு இறக்கி.
புறப்படு போகலாம் வாடி கண்ணு.
நான் எதை நினைத்து வருத்தப்படுவது என்று தெரியாமல் விழிக்கின்றேனே. நம்முடைய மகள் நல்ல தங்காவுக்கு நல்லதொரு மாப்பிளை பார்த்து தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து வைத்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று கனவு கண்டிருந்தது. அனைத்தும் என் கனவெல்லாம் பகல் கனவாகி போய்விட்டது. இந்த பாவி நான் பெண்ணாக பிறந்தது போதாதா? என் பாவி வயிற்றிலே பிறந்து அவள் நல்ல முறையிலே வாழ வேண்டும் என்று கனவு கண்டிருந்தேன். ஆனால் மகளுக்கு முன்பதாகி மகனுக்கு முடிந்து விட்டது திருமணம். மனைவி வந்த உடனே பாசத்தை மறந்து விடுவானா, தங்கைய மறந்து விடுவானா என்று மன வருத்தத்தோடு நான் இருக்கிறேன்.
கண்ணே இந்திராணி, கண்ணை இருக்க காலை மலையேறக்கூடாது என்று சொல்லியும் சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன் அப்பா. அந்த சத்தியத்திற்காக அந்த பெண்ணை மணந்தால் மணப்பேன், இல்லை என்றால் நான் செத்துடுவேன்னு சொல்லிட்டார். தங்க விருப்பப்பட்டா உன் கல்யாணம் நடக்கும்னு சொன்னேன். அந்த கல்யாண காட்சி பார்க்கும் பொழுது பாதி உயிரை போச்சு. மகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ, வந்திருக்கிறவ நல்லவளா தீயவளான்னு தெரியல. அவரவர் மனசுல என்ன இருக்குதுன்னு யாராலையோ இடம் போட முடியாது. அப்படி தெரிஞ்சா வாழ்க்கை வாழ முடியாதம்மா. அதை பார்க்க முடியாது. ஐயோ கண்ணே இந்திராணி, என் மார்படைக்கிறது, என் நெஞ்சு வலிக்கிறது.
இறைவா, இறைவா, அத்தா, என்ன ஆயிடுச்சு அத்தா? அத்தா, என்னை விட்டு போயிட்டீங்களே அத்தா, என்னை விட்டு போக உங்களுக்கு எப்படி அத்தா மனம் வந்தது? இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் நேரத்திலே உயிர் விட்டு விட்டாயே. உங்களை விட்டு பிரியும் காலம் வந்து விட்டதா எனக்கு? இந்த பாவி என்ன பாவத்தை பெற்றேன் என்று தெரியவில்லையே. பொட்டிழந்து பூவிழந்து பூத்து மண்ணில் இழந்து இந்த பாவி நான் விதை கோலத்தோடு வெள்ளை சாலை அணிந்து மூளையிலே முக்காடிட்டு நான் அமர வேண்டுமா? இதற்குத்தான் இந்த பாவி என்ன மனமெடுத்துக் கொண்டு வந்தீர்களா? அத்தா அத்தா ஆண்டவா, என்ன சோதனை அம்மா.
அண்ணா வேணுமா வேஸ்ட் ஏற்ற சொல்லலாம். வேஸ்ட்
அத்தா, பொட்டிழந்து வாழ வேண்டும் என்று பிரம்மன் தலையில எழுதி விட்டானா? ஏற்று எதிர் ஏற்று மாற்ற முடியுமா இறைவா? இந்த பாவி நான் பெண்ணாக பிறந்து அவதிப்பட வேண்டுமா? அத்தா இறைவா, உள் மாளிகையில் எத்தனையோ மணி விளக்கி தலைவாவுள் காலடியில் என் நம்பிக்கையின் ஒளி விளக்கு, நம்பிக்கையில் ஒளி விளக்கு. ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரால் நீராட்டினே. இந்த ஓர் உயிரை நீ வாழ வைக்க இன்னும் உன்னிடம் கையேந்தினே முருகையா.
முருகையா.
ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரால் நீராட்டினேன். இந்த ஓர் உயிரை நீ வாழ வைக்க இன்னும் உன்னிடம் கையேந்தினேன் முருகையா.
முருகையா.
அத்தா பன்னிரண்டு கண்களிலும் பன்னிரண்டு மலர்ந்தாலும் பன்னிரண்டு கண்களிலும் பன்னிரண்டு மலர்ந்தாலும் எண்ணிரண்டு கண்களிலும் இன்ப ஒளி வீசாதோ.
எண்ணிரண்டு கண்களிலே இன்ப ஒளி உண்டாகும்.
பன்னிரண்டு கண்களிலும் ஒன்னிரண்டு மலர்ந்தாலும் எண்ணிரண்டு கண்களிலும் இன்ப ஒளி வீசாதோ. உள்ளமது உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை,
உள்ளமது உள்ளவரை அள்ளித்தரு நல்லவரை,
உள்ளமது உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை, பெண்ணுலகம் வா என்றால் மண்ணுலகம் என்னாகும். ஆண்டவனே உன் பாதங்களை நான்
பாதங்களை நான் கண்ணீரில் நீராடினேன்.
அத்தா.
ஓர் உயிரை நீ வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினேன் முருகையா.
மேகங்கள் கண்கலகும் மின்னல் வந்து துடி துடிக்கும். மேகங்கள் கண்கலகும் மின்னல் வந்து துடி துடிக்கும். பானகமே உருகாதோ வள்ளல் முகம் பாராமல்.
வானகமே உருகாதோ வள்ளல் முகம் பாராமல்,
வானகமே உருகாதோ வள்ளல் முகம் பாராமல். இன்னும் மனம் இறகலையோ எனது நிலை புரியலையோ.
இன்னும் மனம் இறங்கலையோ எனது நிலை புரியலையோ.
இன்னும் மனம் இறகலையோ எனது நிலை புரியலையோ. மண்ணுல மன்னன் உயிர் போகாமல் இறைவாணி ஆணையிடு, இறைவாணி ஆணையிடு, ஆணையிடு. இறைவா இறைவா இறைவா. ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரால் நீராட்டினேன். இந்த ஓர் உயிரை நீ வாழ வைக்க இன்னும் உன்னிடம் கையே
கையேந்தினேன் முருகையா.
முருகை ஆ.